வணக்கம் உறவுகளே. என்று பேச இருக்கும் தலைப்பு முக்கியமானது, அவசியமானதும் கூட. வாருங்கள், இன்றைய தலைப்புக்கு செல்வோம். மனித சமூகம் தோன்றிய காலகட்டத்தில் ஆண்களின் வேலை காவல் காப்பது, உணவு சேகரிப்பது, பெண் வீட்டில் இருந்து நிர்வாகம் செய்பவள். அந்த காலத்தில் பெண்ணும் மண்ணும் மதிப்பு மிக்க கௌரவத்தின் அடையாளமாக கருதப்பட்டது. இந்த மண்ணில் நடந்த பெரும்பாலான போர்கள் பெண்ணுக்காகவும் மண்ணுக்காகவும் தான் நடந்து வந்து இருக்கிறது. நாளடைவில் சமூக மாற்றம் காரணம் நாகரிகம் வளர்ச்சி அடைந்து முன்னேறிய சமூகமாக மாறிக்கொண்டு வருகிறது. இந்த சமூகத்தில் தற்கொலை கூட குற்றமாக கருதப்படுகிறது. எந்த காரணத்தை முன்னிட்டும் ஒருவரின் உயிரை எடுக்க யாருக்கும் உரிமை இல்லை. அப்படி இருக்கையில் சாதியின் பெயரால் நடக்கும் கொலைகள் இந்த மண்ணில் அன்று முதல் இன்று வரை நடந்து கொண்டுதான் வருகிறது. இதற்கு யார் காரணம் என்று யாரும் யோசிப்பது இல்லை. அந்த நேரத்தில் அந்த பிரச்சனை ஆளும் அரசை குறை சொல்லாமல் இருக்க ஆளும் அரசு சில நடவடிக்கை எடுத்துவிட்டு பின் சுயநல அரசியல் செய்ய போகிவிடுகிறது. அரசியல் கட்சிகள்தான் சாதியை எண்ணெய் ஊற்றி வளர்க்கிறது. காரணம் அவர்களது ஓட்டரசியல். சாதி ஒழிப்பு பேசும் கட்சிகள் தங்கள் பைகளை நிரப்பிக் கொள்கிறது. சுதந்திரம் அடைந்து இத்துணை கால சுதந்திர இந்தியாவில் இன்னமும் ஏழைகள் இருப்பதே ஆட்சியாளர்களுக்கு அவமானம். சாதியை வைத்து அரசியல் செய்வது அதைவிட அவமானம். உலகம் முன்னேற்றம் அடைந்து வேகமாக முன்னேறி செல்கிறது. ஆனால் இன்னமும் காட்டு மிராண்டிகளாக நாம் இருக்கிறோம் என்பதையே சில கொலைகள் காட்டுகிறது. உயர்ந்த சாதியில் ஏழைகளும் உண்டு, தாழ்த்தப்பட்ட சாதி என்று கூறும் சாதியில் பணம் படைத்த செல்வந்தர்களும் உண்டு. ஏற்ற தாழ்வுகள் சாதியினை கொண்டு காண்பதை விட பொருளாதார ரீதியில் அணுகுவதே இன்றைய பொருளாதார உலகில் சிறந்தது. குற்றம் செய்யும் நபர்கள் எல்லா சாதியிலும் உண்டு. அதற்கு பேதம் ஏதும் இல்லை. ஒரு சிலர் செய்யும் தவறுக்கு அந்த சாதியின் மக்களையே குற்றம் சொல்வது என்பது வேதனையான விடயம். ஆனால் சமூகம் இன்னமும் பொது கண்ணோட்டத்தில்தான் உள்ளது. சில தினம் முன்பு கவின் என்ற வாலிபர் தனது தங்கையிடம் பேசினார் என்பதற்காக கொலை செய்யப்பட்டார் அந்த பெண்ணின் சகோதரனால். கவின் என்ற நபர் ஒரு சாதி, அந்த பெண்ணோ மற்றொரு சாதி. இது அந்த இரு குடும்பங்களின் தனிப்பட்ட பிரச்சினை. ஆனால் இதை சாதி அரசியல் செய்யும் சிலர் அந்த பெண் தொடர்புடைய சாதியே இப்படிதான் என திரிக்க முற்படுவது கண்டிக்கத்தக்கது. சில ஆண்டுகளுக்கு முன்பு தாழ்த்தப்பட்ட சாதி என்று அரசால் குறிப்பிடப்படும் இரு சாதிக்குள் ஒரு சாதியின் பெண்ணே அதே சாதி இடஒதுக்கீட்டில் இருக்கும் வேறுபடி நிலையில் உள்ள ஆண் பெண்ணின் குடும்பத்தால் படுகொலை செய்யப்பட்டார்.
ஆனால் அது சாதிய கண்ணோட்டத்தோடு அணுகவில்லை, குற்றம் என்ற நிலையில்தான் அரசும் ஊடகமும் அணுகியது. ஆனால் கவின் விவகாரத்தில் ஊடகம், அரசியல் கட்சிகள் என அனைவரும் ஒரு சார்பு பக்கம் எடுத்து பேசுவது என்பது இருக்கும் பிரச்சினை சரி செய்யாமல் அது மேலும் தூண்டப்படும் அபாயம் உள்ளது. இது பிற்காலத்தில் மோசமான முன்னுதாரணமாக மாற வாய்ப்புகள் வரலாம். எனவே சாதிய கண்ணோட்டத்தை தவிர்த்து குற்றம் முறையில் அணுகுவதே சிறந்தது. அரசு இட ஒதுக்கீடு என்பதை சாதி ரீதியில் இல்லாமல் பொருளாதார ரீதியில் கொடுக்கும்போது சமூகத்தில் ஏற்ற தாழ்வுகள் குறையும், வறுமையும் ஒழியும். இல்லை என்றால் சாதியின் பெயரில் ஏற்ற தாழ்வுகளை சரி செய்வது கடினம். நன்றி உறவுகளே.